Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வீடுகளில் சப்பாத்தி ரெடி பண்ணாலே வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரொம்ப ரஃப்பாக அட்டை மாதிரி இருக்கும். இவ்வளவுக்கும் நம்ம கடைகளில் வாங்குகிற பாக்கெட் மாவை தான் யூஸ் பண்ணியிருப்போம். அப்படி இருந்து நமக்கு வந்து சாஃப்ட்னஸ் இருக்காது. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடையில் வாங்கின அந்த கோதுமையே வச்சு ஒரு சூப்பரான, அது ரொம்ப சாஃப்டான ஒரு சப்பாத்தி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த ரேஷன் கடையில் வாங்குகிற கோதுமை மாவை எப்படி பக்குவமாக அரைக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னாலே சப்பாத்தி நமக்கு வந்து சாஃப்டாக வர ஆரம்பிச்சிடும். இதுக்காக இன்றைக்கி நம்ம ஒரு 2 கிலோ அளவுக்கு ரேஷனில் வாங்கின கோதுமையை எடுத்துருக்குறோம். இந்த கோதுமையில் முதலாவதாக ஒரு தடவை கை பார்க்கணும். கை பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதில் இருக்கிற சின்ன சின்ன குச்சி பொக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா எல்லாத்தையுமே ஒதுக்கி தனித்தனியாக எடுத்துடணும். அதே மாதிரி முறம் இருந்தது அப்படின்னா ஒரு தடவை புடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற தூசியெல்லாம் ஓரளவுக்கு காலி ஆயிரும். அப்படி இருந்தும் 1-2 சொத்த கோதுமையெல்லாம் உள்ளே இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு தடவை லேசாக கை பார்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். இப்போ இந்த கோதுமையில் நல்லா 2-3 தடவை தண்ணி வச்சு நல்லா கழுவணும். இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா கசக்கி பிழியணும். ஒரு கையை வச்சு, அப்படி இல்லைன்னா 2 கையை வச்சு கூட நல்லா கசக்கி பிழிஞ்சிக்கலாம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, கோதுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சாக்குகளில் பல மாதங்கள் வந்து ஸ்டாக்கில் வச்சுருந்துருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால நிறைய தூசி பூச்சிகள் எல்லாமே நிறையா வந்து போயிருக்கும். அதனால தான் தண்ணியில் ஒரு 2-3 தடவை நல்லா கழுவணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தண்ணியில் நம்ம கழுவும் போதே பார்த்தீங்கன்னா அந்த 1-2 சொத்தையாக இருக்கிறதெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி மிதந்து வர்றதை அப்படியே ஒன்று ஒன்றா புறக்கி எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம 2 தடவை அலசும் போது எல்லாமே சுத்தமாக அப்படியே வந்துடும். நமக்கு முழு கோதுமை மட்டும்தான் அதில் இருக்கும். இப்போ மறுபடியும் 2வது தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். இந்த இடத்துல ஒரு ரொம்ப முக்கியமான விஷயங்க, கோதுமையை நம்ம கழுவி மட்டும்தான் எடுக்கிறோம், ஊற வைக்கலை. கோதுமையை ஊற வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு சப்பாத்தி வரவே வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாவை வச்சு நீங்கள் எந்த ஸ்நாக்ஸ் பண்ணால் கூட உங்களுக்கு சரியாகவே வராது. அதனால் கழுவி மட்டும்தான் இன்றைக்கி எடுக்க போகிறோம். இப்போ 2 தடவை நல்லா கழுவி எடுத்தாச்சு கோதுமையை. கழுவி எடுத்த கோதுமையில் தண்ணியை ஓரளவுக்கு ஈர்த்துட்டு இப்போ ஒரு பெரிய துணியை விரிச்சுக்கலாம். நல்லா வெயில் அடிக்கும்போது துணியை விரிச்சிட்டு அந்த துணியில் இந்த கோதுமை எல்லாத்தையுமே நல்லா பரப்பி விட்டுருவோம். இந்த மாவு அரைக்கிற ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாள் நல்லா வெயில் அடிக்கிற அன்றைக்கி பார்த்து பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயில் அடிக்கலை அப்படின்னா நம்ம கழுவி எடுத்த அந்த கோதுமை எல்லாமே பார்த்திங்கன்னா லேசாக புளிச்ச வாசனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா நம்ம கழுவி எடுத்த உடனே வெயிலில் போட்டு காய போட்டுடலாம். இப்போ வெயில் பார்த்திங்கன்னா நல்லா சுள்ளுன்னு அடிச்சிட்டு இருக்குது. இந்த கோதுமை பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி நேரத்துலேயே நமக்கு நல்லா காஞ்சி வந்துடும். அதனால் ஒரு காலையில் ஒரு 10 மணிக்கு காய போட்டிங்க அப்படின்னா சாயந்தரம் ஒரு 3-4 மணிக்கெல்லாம் இந்த கோதுமை நல்லா சுக்காக காஞ்சி வந்துடும். இப்போ காஞ்சி வந்த கோதுமையை அப்படியே எடுத்து மறுபடியும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். தட்டுக்கு மாற்றிட்டு இதை அரவையில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரைக்கும் போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நார்மலாக ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த கோதுமையை 2 தடவை அரைப்பாங்க. அப்படி அரைச்சி எடுக்கும்போது லேசான ஒரு கொரகொரப்பு இருக்கும். அதனால் அவங்க அரைச்சிட்டு இருக்கும்போதே நீங்கள் அந்த மாவை கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பவுடர் மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா 3வது தடவையாக ஒரு தடவை போட சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க போட்டு அரைச்சி கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம அரைச்சி எடுத்த மாவு நல்லா பவுடர் மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து சப்பாத்தி நல்லா வரும். லேசான கொரகொரப்பு இருந்தால் கூட சப்பாத்தியோட ஸ்ட்ரக்சர் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை நல்லா ஒரு தடவை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரவுண்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
அரைச்ச மாவை நம்ம சலிக்கும் போதே தெரியும் நமக்கு கொஞ்சம் கூட அதில் குருணை எதுவுமே இருக்காது. எல்லாமே நல்லா அரைப்பட்டு வந்துடும். லேசான தோல் மட்டும்தான் 1-2 தோல் இருக்கும். அதை நீங்கள் கடைசியில் சலிக்கும் போது உங்களுக்கு பார்க்கலாம். இந்த மாதிரி தாங்க இருக்கும். லேசாக அதோட தோல் மட்டும்தான் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு எல்லா மாவையும் நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கிருவோம். அந்த சலிச்ச மாவை கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் சப்பாத்தி செய்யவா இல்லை முகத்துக்கு அடிக்கவா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லா மாவையும் மொத்தமாக சலிச்சு வச்சுட்டு இப்போ இதிலேருந்து சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து ஒரு 2 கப் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கிறோம். 2 கப் அளவுக்கு எடுத்து அதை சப்பாத்தி செய்கிறதுக்கு தனியாக ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவுக்கு மட்டும் தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்குவோம். அடுத்ததாக சின்ன குழிக்கரண்டியில் ஒரு 3/4 குழிக்கரண்டி, இது பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைனா கடலெண்ணெய் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது சப்பாத்தி இன்னும் நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். எண்ணெய் உப்பு மட்டும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயோடு சேர்த்து இந்த மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். மாவை கையில் எடுத்து நல்லா சேர்த்து சேர்த்து பிசையும் போது நமக்கு எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ இந்தளவுக்கு பிசைஞ்சு முடிச்சுட்டு அடுத்து தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா சூடான தண்ணி தான் சேர்க்கணும். தண்ணி ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சுட வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு தேவை பார்த்திங்கன்னா 2 கப் மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி தான் தேவைப்படும். நீங்கள் கப்பு பவுலு எதில் மாவு எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு தண்ணி கணக்கு பண்ணிக்கோங்க. 2 கப் மாவுக்கு 1 கப்பு தண்ணி தேவைப்படும். அந்த சூடான தண்ணியை முதலே மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி லேசாக ஒரு ஸ்பூனை விட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1 கப்பு தண்ணி சேர்த்து மாவை நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்ப சூடாக இருக்கிறதுனால உடனே பிசைய வேண்டாம். ஒரு 2-3 நிமிஷம் வெது வெதுன்னு ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கை வச்சு மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா உதிரி மாவெல்லாம் சேர்த்து சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒன்று சேர்த்துட்டு அப்புறமா டேபிளில் எடுத்து வச்சு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அழுத்தி பிசைஞ்சு விட்ருவோம். நிறைய பேர் மாவை ரொம்ப நேரம் பிசைஞ்சாதான் நமக்கு சாஃப்டாக வரும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப நேரம்லாம் பிசையவே வேண்டாங்க. சுடு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிட்டு ஒரு 2 நிமிஷம் பிசைஞ்சு வச்சாலே போதுமானது. மாவு நல்லா சாஃப்டாயிரும். இப்போ பிசைஞ்ச மாவை மறுபடியும் மிக்சிங் பவுலில் வச்சிடலாம். மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இருக்கணும். நார்மலாக எப்பயும் போல் நீங்கள் சப்பாத்திக்கு ரெடி பண்ணுவீங்களா அந்தளவுக்கு. இப்போ பிசைஞ்ச மாவு மேலே லேசான எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். தடவி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறோம். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி பண்ணோம்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். மாவு நல்லா ஊறட்டும். இந்த சப்பாத்திக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு சோயா கிரேவி ரெடி பண்ணியிருந்தோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளவு அட்டகாசமான ஒரு காம்பினேஷன். உங்களுக்கு சப்பாத்திக்கு எந்த மாதிரி சைடிஷ் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறி வந்த மாவை எடுத்து திரும்ப பிசையணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அப்படியே எடுத்து உருண்டை போட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம உருண்டை போடுறதுக்கு பதிலாக ஒரு கத்தியை வச்சு கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டுட்டு ஒரு கத்தி எடுத்து சின்ன சின்ன பீஸுகளாக போட்டுக்கலாம். குறுக்கு நெடுக்குமா ஒரு 3 கோடுகளை போட்டு விட்டோம்னா நமக்கு சரியான சைஸில் கிடச்சிரும். நல்லா கேக் துண்டுகள் மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து லேசாக சைஸ் பண்ணால் போதும். ரொம்ப போட்டு உருண்டை பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பீஸுகள் எல்லாத்தையுமே லேசாக இந்த மாதிரி சைஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த மிக்சிங் பவுலில் சேர்த்து காயாமல் அளவுக்கு ஏதாவது ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சுட்டு எப்பயும் போல் ஒரு பீஸ் எடுத்து நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம்.
டேபிளில் கொஞ்சமாக கோதுமை மாவை போட்டுட்டு ஒரு பீஸ் எடுத்து நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அழுத்தி விட்டுட்டு பூரிக்கட்டையை வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிருவோம். தேய்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கட்டையை அந்த சப்பாத்தியோட எண்டு டு எண்டு ஃபுல்லாக அப்படியே தேய்ச்சிக்கிட்டே வரணும். அப்படியே நம்ம தேய்க்க தேய்க்க பார்த்திங்கன்னா அந்த சப்பாத்தி அப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே வரும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக தேய்ச்சிடணும். சப்பாத்தி ரொம்ப ரஃப்பாக தேய்ச்சிட்டோம்னாலும் நமக்கு அட்டை மாதிரி ஆயிரும். அதனால் எவ்வளோ நைஸாக தேய்க்கணுமோ தேய்ச்சிக்கலாம். நீங்கள் ஹோட்டலெல்லாம் பார்த்துருப்பீங்க, சப்பாத்தி அப்படியே ரொம்ப நைஸாக இருக்கும். நல்லா ஒரு 2-3 தடவை புரட்டி விட்டு புரட்டி விட்டு நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கிடுவோம் சப்பாத்தியை. சப்பாத்தியோட கணம் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். நல்லா ஒரு பேப்பர் கணத்துக்கு இருந்தாலும் ஓகே தான், நமக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ இந்தளவுக்கு எல்லாத்தையுமே நம்ம தேய்ச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ தேய்ச்சி வச்ச சப்பாத்தி எல்லாமே கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். கல்லில் போட்டு எடுக்கிறதுக்கும் ஒரு சில பக்குவமெல்லாம் இருக்குது. இப்போ அடுப்பில் இரும்பு கல் இல்லை அப்படின்னா நான்ஸ்டிக் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கல் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுப்பை நல்லா சூடு பண்ணிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சப்பாத்தியை வந்து போடவே ஆரம்பிக்கணும். நல்ல சூடில் வச்சு போட்டு கரெக்டாக ஒரு 30 செகண்ட்லேயே இதை அப்படியே திருப்பி விட்டுறலாம். அதே மாதிரி சப்பாத்தியை அடிக்கடி புரட்டி விட்டுக்கிட்டேவும் இருக்கக்கூடாது. ஒரு 2 தடவை தான் நம்ம புரட்டணும். அதாவது இப்போ ஃபஸ்ட்டு போட்டு ஒரு 30 செகண்டில் ஒரு புரட்டு புரட்டியிருக்கோம். இப்போ ரெண்டாவது ஒரு தடவை புரட்டியிருக்கிறோம். இப்போ தான் வந்து நம்ம எண்ணெய் போடணுமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இந்த சப்பாத்திக்கு லேசான எண்ணெய் போட்டு சப்பாத்தி ரெடி பண்ணனாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெயே இல்லாமல் போட்டாலும் நமக்கு நல்லா சூப்பராக தான் இருக்கும். இப்போ முதல்ல போட்ட சப்பாத்தி நமக்கு நல்லா சூப்பராக சாஃப்டாக ரெடியாகி வந்துருச்சு. இது ரெடி ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு 2 நிமிஷத்துக்கு உள்ளதாகும். நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தோசைக்கல்லும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஜம்முன்னு அடித்தோம்னா 2 நிமிஷத்துக்குள்ளே சப்பாத்தி நமக்கு வெந்து வந்துடும். அப்படியே வெளியில் எடுத்துடலாம். இந்த சப்பாத்திக்கு எண்ணெய் போட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னா கல்லில் போட்டு ஒரு புரட்டு புரட்டி விட்டதுக்கப்புறமா லேசாக ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா கடலை எண்ணெய் அதில் லேசாக மட்டும் அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா போதும். எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு புரட்டி விட்டுட்டு மறுபடியும் இந்த பக்கமும் லேசாக மட்டும் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் போடணும்னு அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி புரட்டி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த சப்பாத்தியை நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். இன்றைக்கி ரேஷன் கோதுமையில் எப்படி சாஃப்டான சப்பாத்தி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.